ஒரு எழுத்தாளனோ ஒரு கலைஞனோ அல்ல ஒரு சக மனிதனோ ஒரு கணவன் மனைவியா இருந்தா கூட ஒரு பாராட்டுதலும் ஒரு விருதும் அப்படிங்கிறது அவங்களை எந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
ஊக்கப்படுத்துறது ரெண்டாவது. ஏன்னா விருதுக்காகவும் அங்கீகாரத்துக்காகவும் எழுத்தோ எந்த கலை இலக்கிய செயல்பாடுகளோ கிடையாது. ஆனா ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை வந்து அந்த படைப்பின் மீதாக பொது சமூகத்துல உருவாக்கும். அதுதான் விருதுகளுடைய ஆகச்சிறந்த நோக்கமா நான் கருதுறேன்.
ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய விருது அப்படிங்கிறது சமூகத்துல பலருடைய கவனத்துக்கு போகும்போது நாமும் ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் வரும்ல? நிச்சயமா.
நிச்சயமா நிச்சயமா எல்லா துறைகளிலுமே விருதுகள் மூலமாக படைப்புகள் கவனிக்கப்படும் போது அது நோக்கி பிறருக்கும் வந்து ஒரு பெரிய தூண்டுதலை வந்து இந்த விருது கொடுக்கும். நிச்சயமா.
நீங்க நிறைய விருதுகள் வாங்கியிருப்பீங்க, அதுல உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான
நிறைய விருதுகள் வாங்கியிருக்கேன். பிடித்தமான விருது இது விகடன் விருது எனக்கு ரொம்ப பிடிச்சது. சத்தமா இருக்குன்னு நினைக்கிறேன்ல, விகடன் விருது, அப்புறம் கலைஞர் பொற்கிழி விருது, இப்போ நியூஸ் எயிட்டீன்.